அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற தை அமாவாசையுடைய மிக முக்கியமான ஒரு பதிவு. விரதத்திலே அமாவாசை விரதத்துக்கு தனி மகத்துவம் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு அந்த விரதம் இருந்து நம்ம சமைக்க போகின்ற அந்த உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதிலும் சில வரைமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அமாவாசை அன்னைக்கு முக்கியமாக நம்முடைய வாசலில் கோலம் போடக்கூடாது, சுமங்கலிகள் வந்து பெண்கள் வந்து விரதம் இருக்கக்கூடாது. அது மாதிரியான நிறைய அந்த வரைமுறைகள் தை அமாவாசைக்கு நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி சில குறிப்பிட்ட காய்கறிகள் மட்டும்தான் நம்ம தை அமாவாசை அந்த படையலில் நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு சில ஆன்மீக நியதிகள் இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான அமாவாசை அந்த படையலுடைய காய்கறிகளுடைய ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அமாவாசை இந்த காய்கறிகளில் நம்ம எந்த முக்கியமான அந்த நான்கு காய் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், எந்த காய் சேர்க்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு பதிவு. ஏன்னா நம்ம இத்தனை நாட்கள் இத்தனை அமாவாசையில் நம்ம இது மாதிரி இருந்தால் கூட இந்த தை அமாவாசையில் நம்ம சொல்லுகின்ற முறையில் இந்த காய்கறிகள் மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்களேன், நமக்கு அவ்வளோ ஒரு பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்கள் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய தலைமுறைக்கும் எல்லாத்துக்குமே வந்து அந்த புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிட்டுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த அமாவாசை படையலுக்கான இவ்வளோ ஒரு முக்கியத்துவம். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ விரத முறைகள் கடைபிடிச்சாலுமே நம்முடைய முன்னோர்களையும் பித்ருக்களையும் நினைத்து நம்ம வழிபடுவதற்கான மிக உகந்த நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை. அதிலும் நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் நம்ம சமைச்சு படைக்கிறோம். அப்படி அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது நம்முடைய சந்ததிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களை வந்து நிச்சயமாக காக்கும். வீட்டில் நிறைய பேருக்கு சுப காரிய விஷயத்தில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குங்கிறவங்க இது மாதிரியான தை அமாவாசை நாளில் நம்முடைய இந்த தர்ப்பணங்கள் இந்த படையல்கள் எல்லாம் செஞ்சு வழிபட்டோன்னா அந்த தடைகள் எல்லாமே விலகுங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட மிக விசேஷமான இந்த தை அமாவாசை நாளில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த காய்கறிகளும் சேர்க்கக்கூடாத அந்த காய்கறிகளும் என்ன என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே இந்த அமாவாசை காய்கறிகளுக்குன்னு சில முக்கியத்துவம் இருக்குங்க. அதாவது வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இந்த நான்கு காய்களுக்கு தனி முக்கியத்துவம் இருக்குது. இதற்கு புராணத்திலே ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. எப்பயுமே நம்ம இது மாதிரி ஒரு பதிவுகள் சொல்கிறப்ப அதற்கு புராண விளக்கத்தோடு நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்டானா அதனுடைய காய் அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு நல்லாவே தெரியும். அதற்காக தான் இந்த விளக்கத்தோடு இந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறோம். ஏன்னா இந்த நாளில் அமாவாசை நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை இது நாலுமே சமைக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது.
அதில் கண்டிப்பாக அந்த தவிர்க்க வேண்டிய காய்கறிகள், கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள். இதில் அமாவாசை விரதத்துலேயும் சரி, அந்த விரதத்துடைய சமையல் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியும் சரி, அப்படி நம்ம அந்த அந்தணர்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணுவோம். அப்படி அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பொருட்கள் இதில் முக்கியமாக நமக்கு இடம்பெற்றிருக்க வேண்டிய ஒரு காய் என்னன்னு கேட்டிங்கன்னா வாழைக்காய். ஏன்னா நம்முடைய குலமானது வாழையடி வாழையாக நம்முடைய குலம் வளரணும், தழைச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாழைக்காய் வந்து பயன்படுத்துகிறதா நம்ம சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாளில் பா பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இது கண்டிப்பாக சமைக்கணும்னு சொல்லிட்டு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை பார்த்துட்டு தனது வீட்டில் வந்து சிராத்தம் இருக்கிறதாக சொல்லிட்டு அவரை வந்து அவங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாரு. வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு வசிஷ்டர் ரொம்ப திகச்சு போனார். ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை, அத்தனை காய்கறிகளை வந்து எப்படி தேடி பிடிக்கிறது, எப்படி சமைக்கிறது அப்படின்னு குழப்பமடைகிறாங்க. ஆனால் பக்கத்தில் இருந்த வசிஷ்டரோட மனைவி வந்து தீவிர பதிவிரதை அருந்ததி விஸ்வாமித்திரருடைய அந்த வார்த்தைகளை அப்படியே ஏற்றுட்டு, நீங்கள் சொன்ன மாதிரியே ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை நான் உங்களுக்கு சமைச்சு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிக்கிறாங்க. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்துட்டார். வாழை இலை போட்டு நம் அருந்ததி வந்து பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல எட்டு வாழைக்காயை வைத்தாங்க. அதுக்கப்புறம் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு பரிமாறி முடிச்சதுக்கப்புறமேட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சமைச்சாச்சு, உங்களுக்கு பரிமாறிட்டோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்ட உடனே விஸ்வாமித்திரர் ரொம்ப ஆத்திரம் அடைஞ்சிட்டாங்க. நான் சொன்னது ஆயிரத்தி எட்டு காய்கறிகள், ஆனால் நீங்கள் வந்து வெறும் நாலே நாலு காய்கறிகள் மட்டும் நீங்கள் பரிமாறிட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சமைச்சாச்சு, நீங்கள் பரிமாறியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு கோபம் அடைஞ்சிறாரு. உடனே அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, இந்த இலையில வச்ச பாகற்காயானது நூறு காய்க்கும், இந்த பிரண்டை முந்நூறு காய்களுக்கும், பலாக்காய் அறுநூறு காய்கறிக்கும் சமம். ஆக மொத்தம் ஆயிரம் காய்கறிகள் வந்துருச்சு. இதோடு சேர்ந்து எட்டு வாழைக்காய் இந்த இலையில வச்சுருக்கோம். அப்போ மொத்தம் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் நமக்கு ஆயிடுச்சு அப்படின்னு கேட்ட உடனே விஸ்வாமித்திரர் அருந்ததியோட புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி அந்த நடக்கக்கூடிய அந்த குணத்தையும் வியந்து ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு போகிறாரு. இது வந்து சாஸ்திரத்தால் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான ஒரு உயர்வான ஒரு கதை. அதனால தான் அமாவாசையுடைய சமையலில் கண்டிப்பாக இடம் பிடிக்க வேண்டிய இந்த காய்கறிகள் நமக்கு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய், வாழைக்காய் கண்டிப்பாக அன்னைக்கு சமையலில் இந்த நான்கு காய்கள் நீங்கள் நிச்சயமாக வச்சுருங்க.
இதோடு கூட அவரைக்காய், புடலங்காய், பயத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, சக்கரவள்ளி கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், மாங்காய் இஞ்சி, ப அப்புறம் அந்த மிளகு, நம்ம கருவேப்பிலை, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம், வெள்ளை பூசணிக்காய், இது மாதிரியான நம்ம பொருட்கள் எல்லாமே நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இதே நேரம் நம்ம சமையலில் உபயோகப்படுத்தவே கூடாத காய்கறிகள் அதுவும் சொல்லிட்டு போயிருக்காங்கங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா முட்டைக்கோஸ், நூக்கல், முள்ளங்கி, கீரையில் வந்து அகத்திக்கீரை மட்டும் பண்ணிக்கலாம், பாக்கி எந்த கீரையும் பண்ணக்கூடாது. பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்தரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ராக்லி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், தக்காளி, கத்தரிக்காய், சௌச்சௌ, சொரக்காய், முருங்கைக்காய், கோவக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய், இது மாதிரியான விஷயங்கள் நம்முடைய அமாவாசை சமையலில் கண்டிப்பாக இடம்பெறக்கூடாது. என்னங்க இருக்கிற எல்லா காய்கறிகளும் நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு நாள் மட்டும் நம்ம அன்னைக்கு துவரம் பருப்பை உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால் சமையலில் பாசிப்பருப்பை உபயோகப்படுத்தி நம்ம சாம்பார் வைக்கிறது, இது மாதிரியான நம்ம சொல்லுகின்ற சின்ன சின்ன அந்த முறைகள் வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு இந்த ஒரு ப நம்ம படையல் போட்டு நம்முடைய முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த பித்ரு தோஷங்களும் விலகி நம்முடைய குடும்பத்துக்கு நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம சொன்ன நான்கு காய்களில் நிறைய பேருக்கு வந்து இந்த பலாக்காயெல்லாம் இப்போ கிடைக்கிறது கஷ்டம். அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு முடிந்த என்ன காய்கறிகள் கிடைக்குதோ அந்த காய்கறிகளை வச்சு நீங்கள் சமைங்க. அதே நேரம் தவிர்க்கக்கூடிய அந்த காய்கறிகளையும் நிச்சயமாக சமையலில் நீங்கள் வைக்காதீங்க. இது மாதிரி சின்ன சின்ன இந்த டிப்ஸை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் குடும்பத்துக்கு பலவித நன்மைகளே நடக்கும். இந்த ஒரு பதிவு நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த தை அமாவாசையுடைய படையல் வந்து நிறைய இப்போ இருக்க இளம் தலைமுறையினர் சமைக்கிற அந்த பெண்களுக்கு வந்து தெரியல. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் கண்டிப்பாக இது மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த புண்ணியங்கள் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.